Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் வந்து நம்ம கையில் அதிகமாக பண வரவு வந்துக்கிட்டே இருக்கணும், எப்பயுமே வந்து நம்ம கையில் பணங்கள் வந்து சூழ்ந்துக்கிட்டே இருக்கணும், நம்ம கையில் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட எமோஷன்ஸை முதல்ல வந்து சரி பண்ணணும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஒரு ஃப்ளவர் மெடிசனை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஃப்ளவர் மெடிசன் நம்ம இன்டேக் பண்ணுறப்போ நமக்கு வந்து பண வரவுகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து நம்மளோட பிளாக்கேஜஸ் எல்லாமே உடச்சிட்டு வர ஆரம்பிக்கும். அந்த மருந்து என்னன்றதை நான் கடைசியில் சொல்கிறேன், அதை மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நமக்கு நம்ம ஒரு பிஸ்னஸில் வந்து நம்ம லாஸ் ஆகிடுச்சு, இல்லை நம்ம வேலை கிடைக்கல, இல்லை நம்மக்கிட்ட காசு இல்லை, எதுவுமே நம்மளால் பண்ண முடியல அப்படின்ற எமோஷன்ஸ் எல்லாமே நம்மளோட மனசுக்குள்ளே நம்ம போட்டு புதைச்சி வச்சுக்கிட்டே இருக்கோம். ஏன்னா இந்த வாழ்க்கை, இந்த உலகம் எல்லாமே வந்து நம்மளோட எமோஷன்ஸ், நம்மளோட தாட்ஸ் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. அந்த எமோஷன்ஸ் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கிறதுனால நம்மளோட எல்லா பிளாக்கேஜஸையுமே அதுதான் ஹேண்டில் பண்ணுது. நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்த ஆழ் மனசுக்கு ரொம்ப தீவிரமாக சொல்கிறோமோ அதுதான் வந்து நடக்கும் அப்படின்றது தான் நிஜம். ஸோ நம்ம எல்லாருமே வந்து ஒரு நெகட்டிவ் தாட் ஃபார்ம் வந்து கண்டிப்பாக க்ரியேட் பண்ணி வச்சுருப்போம் நம்ம மனசுக்குள்ளே. யார்கிட்டயாச்சும் பேசினா சில பேர்லாம் வந்து எப்போ பேசினாலுமே நெகட்டிவாக மட்டும்தான் பேசுவாங்க. அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கெல்லாம் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. எந்த ஒரு விஷயத்த அவங்க அடிக்கடி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காங்களோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் மட்டும்தான் அவங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஒரு விஷயத்த எடுத்து நம்ம நோட் பண்ணி பார்க்கலாம். நம்மளே வந்து எந்த ஒரு விஷயத்த நெகட்டிவாக சொல்கிறோமோ அதே விஷயந்தான் நமக்கு ரிப்பீட்டடாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்டா நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு நம்ம யோசிப்போம்ல, அது எல்லாமே நம்ம மட்டும்தான் க்ரியேட் பண்ணுறோமே தவிர வேறு யாருமே க்ரியேட் பண்ணுறதே கிடையாது. Because நம்மளோட எண்ணங்களை வச்சு தான் நம்ம வாழ்க்கை வந்து ரன் ஆக்கிட்டே இருக்குது. டே டு டே லைஃப்பில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக மட்டும்தான் நம்ம ஆகுறோம்னா, நம்ம நல்லதை நினச்சா நல்லது மட்டும்தான் ஆகும். ஐயோ இந்த எக்ஸாமில் நம்ம பாஸ் பண்ணுவோமா, நம்ம எழுதலையே, நம்ம ஃபெயில் ஆகிடுவோமா அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக அதில் ஃபெயில் தான் ஆகும். இந்த வேலை நமக்கு இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறோம், அட்டன் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஒழுங்காகவே பண்ணல, இது நமக்கு கிடைக்குமான்னு தெரியலையே, கிடைக்காதுப்பா, கிடைக்கலன்னா வேறு பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த தாட்டை நம்ம அந்த இடத்துல க்ரியேட் பண்ணிட்டு வந்துடுறோம். அப்போ கண்டிப்பாக அது கிடைக்காது. நம்ம நல்லா பண்ணுறோம் பண்ணலைன்றது ரெண்டாவது விஷயம். அங்கே நம்ம நல்லா பண்ணியிருக்கோம், நமக்கு இந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு தாட்டோட யார் வெளியே வராங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும்.
ஒரு பயத்தில் தான் நம்மளும் அந்த மாதிரி நினைக்கிறோம், நம்மளும் அந்த மாதிரி யோசிக்கிறோம். ஸோ இந்த தாட் எல்லாமே வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். இந்த எமோஷன்ஸ் வந்து அந்த இடத்துல இருந்து நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன நினைக்கிறோமோ அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நடக்கும். ஸோ பண வரவுக்கு தடையாக இருக்கிறது எல்லாமே நம்மளோட எமோஷன்ஸ் மட்டும்தான். எமோஷன்ஸை வந்து அந்த இடத்துல இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோன்னா அந்த இடத்துல வந்து லாஸ் ஆயிடுச்சுன்னா போச்சு, அவ்வளோதான், இதுக்கப்புறம் எதுவுமே வராது, நடக்கவே நடக்காது அப்படின்னு வந்து நம்ம நினைப்போம். பட் அந்த இடத்துல இல்லை, என்னால் முடியும், நான் வந்து இந்த இடத்துல வந்து ப்ராஃபிட் ஆக்கி காட்டுவேன் அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறப்போ கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். வேலை போயிடுச்சுன்னா வேலை போயிடுச்சு, அவ்வளோதான், இதுக்கப்புறம் எந்த இதுவுமே இல்லை, என் செலவுக்கு நான் என்ன பண்ணுவேன், என் கையில் காசே இல்லை, சுத்தமாக இல்லை. ஒரு சில பேரெல்லாம் எப்போ பார்த்தாலும் என்கிட்ட காசு இல்லை, ஏதாவது கேட்டால் என்கிட்ட காசு இல்லை, என்கிட்ட காசு இல்லை, என்கிட்ட காசு இல்லை, இதே தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை நம்ம பயன்படுத்த படுத்த நம்மக்கிட்ட காசு சுத்தமாக இல்லாமல் தான் போகும். சில பேர்லாம் பேங்க்ல என் அக்கௌண்ட்டில் காசே இல்லைப்பா, என் கையில் சுத்தமாக 10 பைசா இல்லை, சம்பளம் எல்லாம் தீர்ந்து போச்சு, அவ்வளோதான், நான் எல்லாமே கடனுக்கே கட்டிட்டேன், இதே மாதிரியே தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல எல்லாம் நம்மளோட எமோஷன்ஸு மட்டும்தான் வேலை செய்யுது. ஸோ அந்த எமோஷன்ஸை தான் கட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஒரு பேட்ச் ஃப்ளவர் ரெமெடி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது வந்து என்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா காஸ். அந்த காஸை வந்து நம்ம ரெகுலராக ஒரு நாளைக்கு ஒரு 4 வேளை வந்து ஒரு டேப்லெட் மாதிரி இருக்கும், சின்னதாக ஒரு இனிப்பு மிட்டாய், சுகர் பில்ஸ் தான் அது. அதில் வந்து அந்த லிக்விடை வந்து நம்ம கலந்து நம்ம சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டிலில் ஒரு 4 சொட்டு மட்டும் அந்த லிக்விட் ஃபார்மில் இருக்க மருந்தை வந்து நம்ம விட்டுட்டு ரெகுலராக வந்து அதை இன்டேக் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம நார்மலாக தண்ணியை வந்து இப்போ ரொம்ப தாகமாக இருக்குன்னா வேகமாக குடிப்போம்ல, அந்த மாதிரி எப்பயுமே குடிக்கக்கூடாது. அந்த மருந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே போய் பொறுமையாக வேலை செய்யணும். அது வேகமாக குடிச்சிட்டா அது எந்த வேலையுமே செய்யாது. பொறுமையாக வச்சு நிதானமாக அதை நம்ம குடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து நம்ம இது பண்ணணும். இந்த மருந்து சாப்பிட்றதுனால இந்த பிளாக்கேஜஸ் எல்லாம் மாறிடுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாறிடும். இந்த மலர் மருந்துக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு சக்தி இருக்குது. அது வந்து நம்மளோட எமோஷன்ஸை கட் பண்ணுறதுக்கான வழி. ஆக்சுவலி நம்ம ஒரு தாட்டை நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் ஆகுறோன்றப்போ நம்ம எமோஷன் அந்த இடத்துல நீங்கள் அந்த காஸை எடுத்துக்கிறப்ப உங்களுக்கு பணத்தை சுற்றி இருக்க எமோஷன்ஸ் எல்லாமே, அதாவது தப்பான எமோஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கட் ஆகும். வராதுன்ற எமோஷன்ஸ் கண்டிப்பாக அந்த இடத்துல கட் ஆகும். அது எப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம நம்பி செய்கிறப்ப நமக்கு பலன் ஜாஸ்தி. ஸோ நம்ம வந்து அந்த எமோஷன்ஸை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்னா அதில் நமக்கு நிறைய ப்ராஃபிட் கிடைக்கும். எப்படி பணம் வரும்னா, நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அது லாஸில் இருந்தாலும் அது நல்லா போகி நமக்கு ப்ராஃபிட் வர ஆரம்பிக்கும். இப்போ ஜாப் போயிட்டுருக்கீங்க, உங்களுக்கு அந்த சேலரி பத்தலை, உங்களுக்கு இன்னும் நிறைய தேவைப்படுது அப்படின்னா கூட உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், இல்லை ஒரு புதுசாக ஒரு வேலை கிடைக்கும்.
அங்கே இதை விட அதிகமான சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இடத்துல இருந்து தான் நமக்கு பண வரவுகள் வர ஆரம்பிக்கும். இப்போ நான் எந்த வேலைக்குமே போகல, நான் எந்த பிஸ்னஸுமே பண்ணல, ஆனால் என் கையில் காசே இல்லை, என் ஹஸ்பண்டும் எனக்கு இவ்வளோதான் காசு கொடுப்பாரு, இல்லை என்கிட்ட எந்த காசுமே இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு அவங்க அதிகமாக ஒன்று நமக்கு அவங்க காசு கொடுப்பாங்க, இல்லை நம்மளை தேடி ஏதாவது காசு ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ எதர்ச்சியாக யாரையோ ஒருத்தவங்க பார்க்க போகிறீங்க, அவங்க இந்தம்மா புடி ஒன்று 500 ரூபாய் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கொடுத்து அனுப்புனா அந்த இடம் உங்களுக்கு காசு கிடைக்குதுல்ல. அந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு காசு கண்டிப்பாக வரும். இப்போ வந்து எனக்கிட்ட காசு இல்லை, பணம் வரவே இல்லை அப்படின்னு நம்ம ஒரு யோசனைகள் போட்டுக்கிட்டே இருக்கோம்ல, அதை முதல்ல அந்த எமோஷன்ஸை நீங்கள் காசு எடுக்க எடுக்க அது கட் பண்ணி தூக்கி போடும். ஆட்டோமேட்டிக்காக பண வரவுக்கு தேவையான எல்லா சூழ்நிலையுமே கிரியேட் பண்ணி உங்கள் கையில் வந்து காசு வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மருந்து வந்து எல்லா ஹோமியோபதி கடைகள்லையுமே கிடைக்கும். நீங்கள் வந்து அங்கே போய் வாங்கி நீங்கள் லிக்விட் ஃபார்ம்லேயும் இருக்குது. அது அப்படி இல்லை லிக்விட் ஃபார்மில் குடிக்க முடியல அப்படின்னா ஒரு சுகர் பில்ஸ் டேப்லெட்டும் இருக்குது. அதில் வந்து வாங்கி இந்த மருந்தை வந்து 4 சொட்டு வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தினமும் ஒரு 4 4 மாத்திரை மட்டும் சாப்பிடுங்க. காலையில், மதியானம், நைட்டு, ஈவினிங் போல் ஒரு 4 டேப்லெட்ஸ் ரெகுலராக வந்து எடுத்துக்கிட்டே வாங்க. எடுத்துக்கிட்டே வரப்போ உங்களுக்கே வந்து நல்ல சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். நமக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும் போது அதுக்கப்புறம் அந்த டேப்லெட்டை நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். லிக்விட் ஃபார்ம்லேயுமே எல்லா ஹோமியோபதி கடைகள்லையுமே கிடைக்கும். அப்படின்னா நீங்கள் ஒரு 1 லிட்டர் வாட்டர் கேனில் அதை மருந்தை ஊற்றி நீங்கள் ரெகுலராக பொறுமையாக சிப் பண்ணி சிப் பண்ணி பொறுமையாக குடிக்கணும். அப்போ வந்து உங்களோட எமோஷன்ஸ் எல்லாமே அந்த இடத்துல இருந்து கட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து பண வரவுகள் ஆரம்பிக்கும். எந்த ஒரு விஷயத்த பண்ணுறதா இருந்தாலும் நம்பி பண்ணணும். அப்போ தான் அதுக்கான பலன்கள் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த மருந்தை வந்து எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு அதிகமாகும். Thank you friends. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you guys.